unakkenapirathene.
சரி சக்தி, நீ வேலையை பாரு. அப்புறம் டைம் கிடைக்கும் போது திரும்ப கால் பண்ணு.
சரிம்மா பியூட்டி.
எங்கேயோ இருந்த கழுத இங்க நம்ம வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு என்னென்ன அட்டோலியம் பண்றா. கீழே ஒரு பொழுதும் இருக்கிறது இல்ல. மாடியில மாடியில ரூம்குள்ள வந்து உக்காந்துக்கிட்டு அவன் இருக்கிற நேரம் தான் உட்காந்து குழஞ்சிக்கிட்டு இருந்தானா. இப்ப பாரு என் நேரமும் போனு, சக்தி சக்தின்ட்டு இப்படி பேசி பேசி தான் கைக்குள்ள வச்சுக்கிறாளுக.
பாய் சக்தி.
பாய்மா, love you.
Love you Sakthi. வச்சிடுறேன்.
ம்.
சக்தி, நீ வீட்ல இல்லாம மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா அம்மா விட்டு ஒரு குழந்தை பிரிஞ்சா எவ்வளவு தேடும், எவ்வளவு ஏக்கமா இருக்கும். அந்த ஃபீல் இருக்குடா சக்தி. உன்னோட பிரிவை என்னால தாங்கிக்கவே முடியல. சீக்கிரம் வா.
அடியே எலும்பி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க ரூம்ல உட்காந்து?
ஏன் என்னாச்சு?
என்னடி என்னாச்சு? மகாராணிய ஒருத்தவங்க வந்து அழைக்க வரணுமா? கீழே இறங்கி வாடி.
ஏன் எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
உன் கூட விளையாடவா கூப்பிடுறாங்க? இறங்கி வாடி, வீட்டுல வேலை அப்படி அப்படியே கிடக்கு.
என்ன வேலை இருக்கு? நான் தான் சமையல் எல்லாம் முடிச்சிட்டேன்ல.
ஆமா, பொல்லாத சமையல் அப்படியே முடிச்சு கிழிச்சிட்ட. வடுதண்ணியா சோறாக்கி வச்சிருக்க, ரசங்கிற பேர்ல சுட தண்ணி வச்சிருக்க. வேற கூட்டெல்லாம் எங்கடி?
என்னால இவ்வளவுதான் செய்ய முடிஞ்சது.
நல்லா திங்க மட்டும் முடியுதுல. ரூம்குள்ள அப்படி சொகுசா ஏசிக்குள்ள உட்கார தெரியுதுல. வேலை பார்க்க வலிக்குதா? இங்க பாரு, என்னாலலாம் இதை வச்சு சாப்பிட முடியாது. வந்து குழம்பு ஏதாவது வை, அப்படியே ரெண்டு கூட்டை சேர்த்து வை.
எனக்கு இந்த சாப்பாடு போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்க சமைச்சுக்கோங்க.
என்ன திமிரு உனக்கு? ஒருத்தி வந்து நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன், எழுந்து கூட நிக்காம உட்காந்துக்கிட்டே எவ்வளவு திமிர் பேச்சு பேசுற. என்னடி அடிக்காம நின்னு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்னு வாய் கொழுப்பு கூடிருச்சோ? ஒழுங்கா எழுந்து போய் வேலையை பாரு. ஓடி, இன்னும் அரை மணி நேரத்துல எனக்கு எல்லாம் வேணும்.
என்னால முடியாது. முடிஞ்சதை நான் செஞ்சுட்டேன். இனி உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்களே பாத்துக்கோங்க. தயவு செஞ்சு வெளியே கிளம்புங்க.
யாரு யார வெளியே போக சொல்றது? என் வீடுடி. என் மகனை ஏமாத்தி என் மகன் கூட வந்து ஒட்டிக்கிட்டா ஓ வீடு ஆயிடுமா? என்ன யாரு நீ வெளியே போக சொல்ல? இப்ப நான் சொல்றேன், வெளியே போடி.
தேவையில்லாம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்ககிட்ட பேசுற மாதிரி நான் இல்ல. நானே ரொம்ப அப்செட்டா இருக்கேன். கிளம்புங்க முத.
அப்செட்டா இருக்கிற மூஞ்சி முகரைய பாரு, எவ்வளவு திமுறா கிளம்புங்க கிளம்புங்கன்னு என்னையே சொல்ற. எழுந்துருடி நீ முத, எழுந்துருடி. வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போ.
அதெல்லாம் போக முடியாது.
ஒழுங்கு மரியாதையா சொன்ன உடனே வெளியே போயிடு, இல்ல அரைஞ்சு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவேன்.
இங்க பாருங்க, நீங்க சொல்லலாம் என்னால வெளியே போக முடியாது. எப்ப பாரு உங்க வீடு உங்க வீடுன்னு வெளியே போன்னு சொல்லாதீங்க. இது என் புருஷன் வீடு. நீங்க பேசுறது என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. சக்தி வந்தப்பறம் இப்படி பேசுங்க, நான் கேக்குறேன். இப்ப நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க முடியாது.
ஓ அப்படிங்களா? அப்பனா உங்களை அடிச்சுதான் வெளியே துரத்தணும்.
இங்க பாருங்க, வேண்டாம். மேல எதுவும் கைய வச்சீங்க அப்புறம்
என்னடி என்ன பண்ணுவ?
புருஷன் இல்லாத நேரம் அடிச்சு வெளியே விரட்டிட்டீங்கன்னு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன்.
என்ன சொன்ன? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவியா?
ஆமா.
ஓ, அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? பார்க்கலாம் நீ எப்படி போய் கம்ப்ளைண்ட் பண்றேன்னு. கிளம்பு கிளம்பு. நானா உன்னை தர தரன்னு இழுத்துட்டு வெளியே போய் தள்ளுறதை விட நீ ஏன் மரியாதையா எழுந்து வெளியே போயிடு.
ஏன் இப்படி பேசுறாங்க? நம்மள வெளியே அனுப்பாம விட மாட்டாங்களா? சக்தி, எனக்கு பயமா இருக்கு. தைரியமா இருக்கிற மாதிரி நானும் எவ்வளவு நேரம் பேசுறது? எதிர்த்து பேசினா அமைதியா போயிடுவாங்கன்னு நினைச்சா இன்னைக்கு ஏன் இப்படி பண்றாங்க?
என்னடி யோசிக்கிற? போடி வெளிய போய் யார்கிட்ட நீ கம்ப்ளைண்ட் பண்ற நானும் பாக்குறேன்.
என்ன இது, வீட்டுல மாமா சிவானி வேற இல்ல. நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
ஏய், சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
என்னால போக முடியாதுங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இங்க தான் இருப்பேன். என் சக்தி வர வரைக்கும் நான் இங்க தான் இருப்பேன்.
ஓ அப்படியா? எலும்பி சொன்னதும் போக மாட்டீங்க, கழுத்தை பிடிச்சுதான் வெளியே தள்ளணுங்கிறீங்க. அப்பனா வாடி.
வேண்டாம், சொன்னா கேளுங்க.
உன்னை வீட்டை விட்டு விரட்ட இதை விட ஒரு நல்ல சான்ஸ் எனக்கு கிடைக்காது. என் மகனையும் மகளையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் போட்டிருப்ப. உன்னை அடிச்சு வெளியே விரட்டி விட்டா உனக்காக இங்க யார் கேட்டு வருவா? யாருமே இல்லாத நாய் நீ என் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு என்னையே ஏத்து பேசுற. என்னைக்கு நீ இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சையோ அன்னைக்கே என் மதிப்பு மரியாதை எல்லாம் போயிடுச்சு. என் பிள்ளைங்க கிட்டையும் சரி, என் புருஷன்கிட்டையும் சரி, உன்னால என் அதிகாரமே போச்சு. அப்படிப்பட்ட கழுதைய சான்ஸ் கிடைக்க மாத்திரம் சும்மா விட்டுருவேனா? நைட் நேரம் எங்க போற என்ன பண்றேன்னு நானும் பாக்குறேன். உனக்குன்னு ஒண்ணுனா யார் வருவா? உன்னை இப்ப அடிச்சு வெளியே தள்ளுற, உன்னை கேட்டு ஒரு நாதி வருதான்னு பாக்கலாம். அப்படிப்பட்ட நாய்க்கு ஆட்டம்.
வேண்டாங்க, இதெல்லாம் சக்திக்கு தெரிஞ்சிச்சு உங்களை சும்மா விட மாட்டான்.
சக்தினா என் மகன் தானடி, அவன்கிட்ட எப்படி பேசணும் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியும். இப்ப உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி விட்டா யார் வீட்டுக்குடி போவ சொல்லுடி? உனக்குன்னு யார் இருக்கா? நைட்டு ஃபுல்லா நடு ரோட்ல தான் நீ நிக்கணும். போ, தெரு நாய்க இருக்கும்ல, அந்த நாய்களோட நாயா நீயும் கெட.
வேண்டாங்க, இப்படிலாம் பேசாதீங்க. நீங்க பண்றது பேசுறது எல்லாம் தப்பு.
தப்பா? தப்ப தப்பில்லாம சரியாக்கிருவேன். ஆடி வெளிய.
வேண்டாங்க, ப்ளீஸ் வேண்டாம். புளிய விடுங்க, கையெடுங்க.
அதுக்கு தாண்டி மரியாதையா சொன்னேன், நீயா எழுந்து வெளியே போயிடுன்னு. இப்ப என் கையால பிடிச்சு வெளியே தள்ளுற மாதிரி ஆக்கிட்டேல.
முடி வலிக்குது, ப்ளீஸ் கையெடுங்க. வேண்டாம் ப்ளீஸ்.
வாடி.
அம்மா
போடி.
என்ன பிடிச்சு இப்படி தள்ளிட்டீங்கல்ல, போறேன். இதுக்கப்புறமும் நான் இங்க இருந்தா எனக்குன்னு ஒரு தன்மானம் இருக்கு.
ஆமா, பெரிய இந்த தன்மானம். தன்மானம் இருக்கிற நாய் அப்பயே வெளியே போயிருக்கணும்.
என்னோட போன் மட்டும் எடுத்துக்கிறேன்.
போனா இதென்ன நீ வரும் முதல்ல கொண்டுட்டு வந்தியா? என் மகன் வாங்கி கொடுத்தா தானே? சொல்லுடி, பெரிய போனா.
என்னோட போன்.
இப்ப என்ன பண்ணுவ? போடி வெளிய.
போறேன். ஆனா இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும். மாமா, சிவானி, சக்தி இவங்கெல்லாம் வந்தாலும் நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாக்குறேன். திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வருவேன், வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன்.
ஏய் போடி போடி, யார் வந்து கேட்டாலும் நீ ஓடி போயிட்டேன்னு தான் சொல்லுவேன்.
அத்தை
அத்தை சொத்தன்னா வாய கிழிச்சிருவேன். போடி வெளிய. ரோடு வரைக்கும் பிடிச்சு இழுத்துட்டு போய் தள்ளணும்னு நினைக்கிறியா? வா, அதுக்கும் நான் ரெடி தான்.
வேணாம், நானே போறேன்.
போ.
சக்தி சாரி, இதுக்கு மேலே நான் இங்க இருந்தா நான் செத்ததுக்கு சமம். நீ வா, பாத்துக்கலாம். நான் இங்க இருந்து கிளம்புறேன்.
ஒரு வழியா தொலைஞ்சா. அப்பா முடியல.
வாடா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். ராஜுவுக்கு ஃபோன் பண்ணு.
அப்பா இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் பாத்துக்கலாம்.
அப்போதுல இருந்து இததாம்மா சொல்ற. வலி ரொம்ப கூடி போகுது.
இல்லப்பா, இந்த அம்மா சீரக தண்ணி கொண்டு வரேன் இருக்காங்க. குடிச்சப்புறமும் வலி ரொம்ப இருந்தா ராஜு மாமாக்கு ஃபோன் பண்றேன்.
என்னமோடா, அப்பாக்கு பார்க்க கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் தாங்கிக்கோமா. குழந்தை பிறந்துட்டா எல்லாம் சரியாயிடும்.
சரிங்கப்பா.
சரோஜா, இன்னும் என்ன பண்ற? சீக்கிரம் வா.
அப்பா இப்பதான் அம்மா போனாங்க, வரட்டும்.
நீ வலியோட இருக்கியம்மா. சரோஜா சீக்கிரம் வா.
இதோ வந்துட்டேங்க. poomari இந்தா குடி. அப்பதை விட இப்ப வலி ரொம்ப கூடி இருக்கா? இல்லம்மா, அதே வலிதான் இருக்கு. சரி, இந்த சீரக தண்ணிய குடி. அம்மா வெண்ணி போட்டிருக்கேன், இடுப்புக்கு நல்லா ஊத்து. பிரசவ வலினா இன்னும் வலி நல்லா கூடும். வலி கூடுச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
எதுக்கு சரோஜா, இப்பவே ஆஸ்பத்திரி போயிடலாம்.
என்னங்க, வலி நல்லா வந்த பிறகு போறதாங்க நல்லது. இங்கேயே கொஞ்சம் வலியை விட்டுக்கிட்டானா அவளுக்கு ஈஸியா இருக்கும். அப்பா இந்தாடா குடி.
ராஜுக்காவது ஃபோன் பண்ணுவோம்.
அப்பா இருங்க, இத குடிச்சிட்டு அம்மா தான் சுடு தண்ணி ஊத்த சொல்றாங்கல்ல, ஊத்திட்டு வாரேன். வலி கூடுச்சுன்னா ராஜு மாமாக்கு ஃபோன் பண்றேன்.
வலி கூடிச்சுனாங்கிற எனக்கு பயமா இருக்கு. இப்பவே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஐயையே, நீங்க வேறங்க, சும்மா ஏதாவது சொல்லி பயமுறுத்திட்டே இருக்காதீங்க. கொஞ்ச நேரம் பொறுங்க, சீரக தண்ணி குடிச்சிட்டு வெண்ணி ஊத்திட்டு வரட்டும். பிரசவ வலினா நல்ல வலி வரும், அப்புறம் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
சரி, என்னமா சொல்ற? பிள்ளைய ரொம்ப கஷ்டப்படுத்திடாத.
எப்படிங்க, நம்ம பிள்ளை தலை பிரசவம், கஷ்டப்படுத்துற மாதிரிலாம் எதுவும் பண்ணல. நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் கொஞ்ச நேரம் உட்காருங்க போங்க. அப்பா, அம்மா போங்கங்க.
சரி.
அம்மா poomari நீ குடிமா, குடிச்சிட்டு வா, அம்மா சூடு தண்ணி ஊத்தி விடுறேன். சரிம்மா.
என்ன ஹாப்பியா?
ரொம்பங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா. நீங்க இப்படி கிஃப்ட் வாங்கி கொடுத்து என்ன ஹோட்டல்லாம் கூட்டிட்டு வந்து சூப்பருங்க. நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா.
ஓ சரி, வீட்டுக்கு போலாமா?
என்னங்க?
சொல்லுங்க.
கொஞ்ச தூரம் அப்படியே கை பிடிச்சு நடந்துகிட்டே பேசலாமா?
மணி எத்தனை தெரியுமா? இப்பவே 8க்கு மேல ஆச்சு.
இருக்கட்டும், அத்தைகிட்ட கொஞ்சம் லேட்டா வருவோம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ப்ளீஸுங்க, கொஞ்ச தூரம் அப்படியே நடந்துட்டு திரும்ப இங்க வந்து வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
சரிம்மா. ஆமா, இந்த நடக்கிறது எதுக்காக? சாப்பிட்ட சாப்பாடு ஜெமிக்கிறதுக்காகவா?
என்னங்க?
<laughs> சரி வா.
ம்.
ஏங்க?
சொல்லுங்க.
இப்படி நிலா வெளிச்சத்துல அமைதியான நேரத்துல ஜிலு ஜிலுன்னு காத்தோட இப்படி நடந்து போறது நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லாதான் இருக்கு. ஆனா நில ஒளிலாம் சொல்லாத. நில ஒளியோட தெரு ஒளி தான் பயங்கர வெளிச்சம்.
தெரு ஒளியா?
லைட்டுமா.
உங்களுக்குலாம் ரசனையே இல்லையா? எவ்வளவு அழகா ரசிச்சு நான் பேசிட்டு வரேன்.
எனக்கு ஒன்ன ரசிச்சா போதும், மிச்சதை ரசிக்கணும்னு தோணல.
ம்.
<laughs> நட.
ஏங்க, நான் என்ன கேட்டாலும் செய்றீங்க. உங்க பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசமா?
ஆ, பாசங்கிறத விட என்ன பண்ண, கழுத என்ன நம்பி வந்துட்டேல, அதான் பார்த்து பார்த்து பாத்துக்கிறேன்.
என்னங்க, நான் உங்களுக்கு கழுதையா?
என் செல்ல குட்டி கழுத.
ஓ, செல்லக்குட்டியா?
ஆ, ஆமா ஆமா, செல்ல குட்டி கழுத.
என்னங்க என்னங்க,
இங்கதான் இருக்கேன், சொல்லு.
இங்க பாருங்கண்ணே, கல்யாண வீடு போல. ஐயோ, மண்டபத்தை எப்படி அலங்காரம் பண்ணிருக்காங்கன்னு, எவ்வளவு அழகா இருக்குல்லங்க.
ஆமா, ரொம்ப அழகா இருக்கு.
என்னங்க?
சொல்லுங்க.
நம்ம கல்யாணம் தான் இப்படி எல்லாம் நடக்கல. ஏங்க, வேணா ஒண்ணு பண்ணலாமா?
என்ன?
நம்ம ரெண்டு பேரும் இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கலாமா?
இன்னொரு தடவை கல்யாணமா?
ஆமாங்க.
ஆ, எப்போ வச்சுக்கலாம்?
அட, உங்களுக்கு ஓகேவா?
நீ ஆசைப்பட்டு சொல்ற, பொண்டாட்டி சொல்ல தட்ட முடியுமா?
ஐ, ஓகே ஓகே. என் அப்பா அம்மாட்ட அத்தை மாமாட்ட எல்லாத்தையும் சொல்லி ஏற்பாடு பண்ணலாமா?
ஏற்பாடு பண்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, அதெல்லாம் பாத்துக்கலாம். ஆனா என் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கணுமே.
ம்.
<laughs> பொண்ணு எப்படி உடனே பார்க்க முடியும்? கொஞ்ச நாளும் டயம் இருந்தா தானே எனக்கு பிடிச்ச பொண்ணா பார்க்க முடியும்.
என்னங்க வேண்டாம்.
நீ தானமா கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்ன.
கொன்றுவேங்க. நம்ம ரெண்டு பேரும் திரும்ப கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன்.
ஓ, அப்படி கேட்டியா?
ம்.
நான் கூட என் பொண்டாட்டி ஆசையா இன்னொரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாளோன்னு நினைச்சு கொஞ்ச நேரத்துல சந்தோஷப்பட்டுட்டேன்.
அப்படியெல்லாம் சந்தோஷப்படாதீங்க. காலம் பூரா நான் மட்டும்தான் உங்களுக்கு.
ஓ.
என்னவோ, இந்த ஜென்மத்துல நான் தான் அடுத்த ஜென்மம் பிறந்து வந்தாலும் உங்ககிட்ட தான் வருவேன்.
ஓ, நீ வரலாட்டியும் நான் உன்னை தேடி வருவேன், எங்க இருந்தாலும் சரி. அடுத்த செகண்ட் சிரிப்பு வெக்கம், அழகா தாண்டி இருக்கு பாக்க.
ம், சரி வாங்க போலாம்.
அப்படியே திரும்பி நட, வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போலாம்.
ஆ, என்ன அதுங்கள, இன்னும் கொஞ்சம் தூரம் மட்டும்.
அடம் பிடிக்கிறடி, ரொம்ப அடம் பிடிக்கிற.
அது அப்படித்தான், நமக்கு ஒரு குழந்தை வர்ற வரைக்கும் நான் உங்ககிட்ட குழந்தைய அடம்பிடிக்க தான் செய்வேன்.
ஆ, அத நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
<laughs> ம்.
ஓகேவா?
தூரத்தில் தோன்றிடும் மேகத்தை போலவே நான் உன்னை பார்க்கிறேன் அன்பே. சாரலாய் ஓர் முறை நீ என்னை தீண்டினாய், உனக்கது தெரிந்ததா அன்பே?
போதும், இதெல்லாம் வீட்டுல போய் பாத்துக்கலாம். நடக்கிறீங்களா?
ம்.
<laughs> வாசுகி.
என்னங்க?
ஸ்வேதா தானே அது? இந்நேரம் இங்க என்ன?
ஆமாங்க. ஸ்வேதா, ஏய் ஸ்வேதா. வாசுகி நீயா? வாசுகி. ஏய் ஸ்வேதா, என்ன என்னாச்சு ஸ்வேதா? வாசுகி.
ஸ்வேதா என்னாச்சு? இங்க தனியா எதுக்கு நிக்கிற? சொல்லு ஸ்வேதா.
திரு, என்ன எங்க அத்தை விட்டு விட்டு போன்னு விரட்டிட்டாங்க. எங்க போறதுன்னே தெரியல. எங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இருக்காங்க. நான் கூட உங்க வீட்டுல தானே தங்கி இருந்தேன். அங்க போனதுக்கு நீ யாருன்னே தெரியாது, வெளியே போன்னு அனுப்பிட்டாங்க. எங்க போறதுன்னு தெரியல. என்ன ஸ்வேதா, ஏன் நாங்கெல்லாம் இல்லையா? என்ன இப்படி பேசுற?
உங்க அத்தைக்கு முத என்ன பிரச்சனை? ஓ, சக்தி வீட்டுல இல்ல, ஊருக்கு போயிருக்கான், அதனால உன்னை இப்படி அனுப்பிட்டாங்க.
ஆமா திரு.
சரி வா.
எங்க?
உங்க அத்தைக்கு என்ன, உன்னை கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா? நாங்க இருக்கோம், நீ வா, நான் பேசிக்கிறேன்.
வேண்டாம், இனி நான் அந்த வீட்டுக்கு போல. ரொம்ப மோசமா பேசுறாங்க. சக்தி வரட்டும்.
சக்தி வரட்டும், பாத்துக்கலாம். உங்க அத்தையா நான் பேசல, எனக்கு சித்தி தானே. வா, என்னன்னு கேட்டுட்டு வரலாம்.
ஆஹா வேண்டாம் திரு. ஸ்வேதா, ஏக்க ஆன்லைன் தானே, நைட் நேரம் கூட பார்க்காம விரட்டி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஆள்கள் எல்லாம் உடனே உடனே கேட்கணும். நீ வா பாத்துக்கலாம். இல்ல நான் சக்தி கிட்ட.
நான் பேசிக்கிறேன், நீ என் கூட வா.
வா ஸ்வேதா. ஆனா நான் அந்த வீட்ல. நீ அந்த வீட்ல இருக்க வேண்டாம். சக்தி வர வரைக்கும் எங்க கூட இரு. ஆனா உங்க அத்தைய என்ன ஏதுன்னு கேட்காம இருக்க முடியாது. நைட் நேரம் பொம்பளை பிள்ளைன்னு பார்க்காம வெளியே விரட்டி விட்டுருக்காங்க. சும்மா விட்டுறலாமா? இரு வா, போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலாம்.
சரி வாசுகி, வா ஸ்வேதா. நான் சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ வா.
அம்மா. என்னடி வலி கூடுதா? இல்லம்மா, அப்பதான் உள்ள வலி அப்படியே தான் இருக்கு. கூடவும் இல்ல குறையவும் இல்ல.
ஐயோ, கூடுதா குறைதான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க முத ஆஸ்பத்திரி போலாம்.
என்னம்மா ஆஸ்பத்திரி போலாமா? இன்னும் வலி கூடுன்னு சொன்னீங்களேம்மா. ஆனா எனக்கு வலி அப்படியே தானே இருக்கு. பிரசவ வலினா அடுத்தடுத்து வலி கூடுண்டி. எதுக்கும் நம்ம ஆஸ்பத்திரி போயிடலாம். மணி பாரு, இப்பயே 8:30க்கு மேல ஆச்சு. இன்னும் லேட் ஆயிட்டா டாக்டர் இருக்காங்களா என்னமோ. அதனால வா ஆஸ்பத்திரிக்குனா போயிடலாம். அப்படிங்கிறீங்களா? இல்லம்மா, இது என்னால தாங்க முடியற அளவுக்கு தான் இருக்கு. அதான்.
poomari, நைட்டு வலி கூடிருச்சுன்னா என்ன பண்ணுவ? ஜாமத்துல இங்க இருந்து போறது சிரமமா? இப்பவே போனா உனக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
சரிப்பா. இரு, அம்மா உனக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
நான் போய் ஆட்டோ கூட்டிட்டு வரேன்.
ஆட்டோ வேணாம்ப்பா, இவங்க என்கிட்ட சொல்ல சொன்னாங்க. நான் ஃபோன் பண்றேன், இவங்க உடனே வந்துருவாங்க.
சரிம்மா, அப்புறம் ராஜுக்கு போன் பண்ண.
சரிப்பா, நீ ஃபோன் பண்ணுமா, அம்மா துணி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். சரிம்மா. நான் போய் டாக்டர் இருக்காங்களான்னு பார்த்து கூட்டிட்டு வரேன். சரிங்கம்மா.
poomari, ரொம்ப வலிக்குதாமா?
இல்லைங்க, என்னால தாங்க முடியற அளவுக்கு தான் வலி, ரொம்ப இல்லைங்க.
சரி, பயப்படாத. இப்பதான் நீ தைரியமா இருக்கிற நேரம். ரொம்ப தைரியமா இருடி. மாமா உன் பக்கத்திலேயே தான் இருப்பேன், சரியா?
ம் சரிங்க.
உன்னை அப்படி உள்ள கூட்டிட்டு போனாலும் நான் இங்கேயே தான் இருப்பேன். எதுவும் ஒண்ணு சொல்லணும், என்ன பார்க்கணும்னா உடனே கூப்பிடு, சரியா?
சரிங்க.
poomari, தைரியமா இருக்கேல?
ம்.
ம்.
நீங்க எதுவும் பயப்படாதீங்க, நான் தைரியமா இருக்கேன். இத்தனை நாள் வலியே வரலையேன்னு கவலைப்பட்டேன். இப்போ எனக்கு வலி வந்திருக்கு, சந்தோஷம்தான். சந்தோஷமா வலியை தாங்கிக்குவேன். என்னங்க, இன்னைக்கே நம்ம குழந்தை பிறந்துருவானா?
தெரியலமா, ஆனா கண்டிப்பா இன்னைக்கு நாளைக்குள்ள பிறந்துருவான்.
அப்படியா? சரிங்க.
என்ன மேடம், இடுப்பு வலியா?
ஆமா சிஸ்டர், கொஞ்சம் பாருங்க. மேடம் இல்லையா?
சார், மேடம் ஊருக்கு போயிருக்காங்க. நாளைக்கு காலையில 10 மணிக்கு மேலதான் வருவாங்க.
ஓ இல்ல, இப்போ வயிறு வலிக்குன்னு சொல்றா.
நாங்க பாத்துக்கிறோம் சார். பிரசவ வலி, குழந்தை இப்ப பிறந்துரும்னாலும் எங்களோட சீனியர் சிஸ்டர் இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்க. மேடம், நீங்க உள்ள வாங்க.
ஆ சரி. என்னங்க?
போயிட்டு வா, நான் இங்கேயே தான் இருப்பேன்.
ம்.
உள்ள வாங்க மேடம், செக் பண்ணிடலாம்.
ம் சரிங்க.
நல்லபடியா குழந்தை பிறக்கணும். முருகா, என் பொண்டாட்டிக்கு தாங்குற சக்தியவும் கொடு. என் மனைவியும் குழந்தையும் நல்லா இருக்கணும்.
அத்தா மகமாயி, என் பிள்ளைய கூடயே இருந்து பாத்துக்கோமா. நல்லபடியா பிள்ளைய பத்து தாயும் பிள்ளையும் நல்லா இருக்கணும்.
சிவகாமி, நம்ம மருமக இப்ப எங்கன்னு சொல்ல போறியா இல்லையா?
என்னையா, நானும் எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்கிட்டயே கேட்டுட்டு இருக்க?
மா, நானும் அப்பாவும் கடைக்கு போயிருக்கோம். வீட்ல நீங்களும் ஸ்வேதா மட்டும் தானே இருக்கீங்க. உங்களுக்கு தெரியாம ஸ்வேதா எங்க போயிருப்பா? உண்மையை சொல்லுங்கம்மா, நீங்க ஏதாவது பண்ணீங்களா?
வாய குறைச்சிக்கோடி, நீ எல்லாம் என்கிட்ட இப்படி பேசணும்னு அவசியமே இல்ல. சும்மாவே உன் மேல அவ்வளவு கோபத்துல இருக்கேன், ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த.
என்ன பண்ணுவ என்ன பண்ணுவேன்னு கேக்குறேன். இப்ப நீ அதெல்லாம் விடு. என் மருமகளை எங்க?
அவ ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு ஓடி வந்தவ தானே, இப்ப எங்க போயிருக்காளோ? யோ,
என்னடி பேசுற? என் மருமகளை பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசுன பல்ல உடைச்சிருவேன்.
என்ன இப்படி பேசுறான்? அதுவும் வாடி போடின்னு ஃபர்ஸ்ட் டைம் அடிக்க வேற செஞ்சுட்டான். இந்த நாயை வீட்டை விட்டு விரட்டி விட்டா யார் கேப்பா நினைச்சேன். நம்ம வீட்டுக்குள்ள உள்ள ரெண்டே இப்படி ஆடுதுக.
சொல்லு சிவகாமி, என் மருமக எங்க?
எனக்கு தெரியாது தெரியாது தெரியாது.
மா, போய் சொல்லாதீங்க. ஸ்வேதாக்கு போன் போட்டாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்க. அண்ணே ஊர்ல இல்ல, நாங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டோம். இதான் சாக்குன்னு நீங்க ஸ்வேதாவை ஏதோ பண்ணிருக்கீங்க.
ஆமா, ஏதோ பண்ணிருக்கேன். வீட்டுக்குள்ள குழிய தோண்டி புதைச்சிட்டேன். போ, போய் தேடுங்க ரெண்டு பேரும்.
ஏ சிவகாமி,
என்னையா கத்திக்கிட்டே இருக்க? எனக்கெல்லாம் தெரியாது.
அப்பா, இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. வாங்கப்பா, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
போலீஸா?
எப்படிமா, எப்படி கம்ப்ளைண்ட் பண்ண?
ஆ, இதோ அம்மா இருக்காங்கல்ல, இவங்களாலதான் காணும்னு சொல்லுவோம்.
அடியே,
அப்பதான்ப்பா இவங்க உண்மையை சொல்லுவாங்க. இவங்களுக்கு தெரியாம ஸ்வேதா எங்கேயும் போயிருக்க மாட்டா.
நீ சொல்றதாமா சரி. சக்தி நம்மள நம்பி அவ பொண்டாட்டி இங்க விட்டுட்டு போயிருக்கான். நாமளே இப்படி தொலைச்சிட்டு நின்னா, அதுவும் அவ நம்ம வீட்டு மருமக. வா, இன்னைக்கு என்ன ஏதுன்னு பாத்தரலாம். சிவா, சிவா.
திரு அண்ணா.
எது எவன்?
மேடம்.
அம்மா சொல்லுமா, என் பொண்ணு எப்படி இருக்கா?
அவங்களுக்கு இது பிரசவ வலி இல்லம்மா, அது மாதிரி குழந்தை தலை இன்னும் திரும்பவே இல்ல. நாங்க இப்போ ஒரு ஊசி போட்டிருக்கோம். ஊசி போட்ட உடனே அவங்க வலி குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. உள்ள ரூம்ல இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க.
சிஸ்டர், அப்பனா நாங்க வீட்டுக்கு போலாமா?
ஆமா சார், டெலிவரிக்கு இன்னும் 4 நாள் டைம் இருக்கு. தலை இன்னும் திரும்பி வரல. நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் எங்க மேடம்க்கு கால் பண்ணி கேட்டுட்டு உங்கள்கிட்ட சொல்றேன்.
ம், சரிங்க சிஸ்டர்.
என்ன ராஜு இப்படி சொல்றாங்க?
அதான் எனக்கும் புரியல. சரி பார்க்கலாம், இன்னும் 4 நாள் இருக்குல்ல.
ம்
poomari வரட்டும், உட்காருங்க நீங்க.
ம் சரியா.
சிவா, ஸ்வேதா உள்ள வா, போய் மொத என்னன்னு கேட்கலாம்.
இல்ல திரு, நான் வரல. ஸ்வேதா நீ வராம எப்படி? இல்ல, இனி நான் இந்த வீட்டுக்குள்ள வரணும்னா சக்தியோட தான் வருவேன். நீங்க கூப்பிட்டீங்கிறதுக்காக தான் வந்தேன். நீங்க வேணா போய் பேசுங்க. என்னங்க வாங்க, நம்ம போய் என்னன்னு கேட்கலாம்.
சரிம்மா வா. கேட்க யார் இருக்காங்க? தைரியத்துல தானே இப்படி பண்ணிருக்காங்க. இதுக்காகவே என்னன்னு கேட்டுட்டு வருவோம்.
ம் சரிங்க. அப்பா, திரு அண்ணா தான் வந்திருக்காங்க.
இந்த நேரம் வந்திருக்கான்.
இருங்கப்பா, நான் பார்த்துட்டு வரேன்.
சிவா,
திரு அண்ணா உள்ள வா.
திரு வாயா. என்ன சித்தப்பா இதெல்லாம்? உங்க வீட்டுக்கு நம்பி வந்த பொண்ண அடிச்சு வெளியே பத்தி விடுவீங்களா? திரு, என்ன திரு சொல்ற?
இவனுக்கு எப்படி தெரியும்?
சொல்லுங்க சித்தப்பா. திரு, நீ சொல்றதே புரியல. ஸ்வேதா எங்க? அவ்வளவுதான் ஏன் காணோம். இவள்கிட்ட கேட்டா இவளும் சொல்ல மாட்டேங்கிறா. போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போன்னு பாக்குறேன். ஓ, இது உங்களுக்கு தெரியாம நடந்ததா? திரு, என்னையா சொல்ற? என்ன பாக்குறீங்க? உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல. இந்த வீட்டுக்கு சக்தியை மட்டுமா நம்பி வந்திருக்கா? உங்க எல்லாத்தையும் தானே. நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா நீங்களும் ஒரு பொண்ணு தானே.
ஏய் திரு,
நிறுத்துங்க, என் பேரை கூட சொல்லாதீங்க. நீங்க எல்லாம் மனுஷியே இல்ல. ஏ சிவகாமி, அப்பனா நீ தான் என் மருமகளை வெளியே பத்தி விட்டுருக்க. சொல்லுடி.
ஆமா, இப்ப என்ன?
மா, அப்பதான் எத்தனை தடவை கேட்டதுக்கு இல்லவே இல்லைன்னு சாதிச்சீங்க.
ஏய், நான் தாண்டி பண்ணேன். எனக்கு அவளை பிடிக்கவே இல்ல. என்னைக்கு வெளியே பத்தி உள்ள நினைச்சேன். இன்னைக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு, பத்தி விட்டுட்டேன். என்னாலலாம் திரும்ப அவளை இந்த வீட்டுக்குள்ள வச்சுக்க முடியாது. அவ தான் முக்கியம் நினைச்சீங்கன்னா நீங்க எல்லாம் வெளியே போங்க.
வீட்டை விட்டு தானே கண்டிப்பா போறோம். யாரும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள அனாதையா நீ உட்கார்ந்திருக்க மாத்திரம் அறிவு வரும். திரு, ஸ்வேதா எங்க? வெளியே தான் இருக்கா சித்தப்பா, வீட்டுக்குள்ள வரமாட்டேன்ட்டா. எங்க போகன்னு தெரியாம ரோட்ல தனியா நின்னுட்டு இருந்தா சித்தப்பா. இந்த நைட் நேரத்துல இப்படி வெளியே அனுப்ப எப்படி மனசு வருது? உங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லைங்க.
டேய்,
நீங்களும் பொண்ணை பெத்தவங்க தானே? ஒரு பொண்ணு படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியாது.
ஆமா ஆமா, இவங்களுக்கு நல்லா தெரியும்னா. எல்லாம் தெரிஞ்ச நீ ஏன் இப்படி பேசுற? பொண்ணு படுற கஷ்டத்தை நினைச்சுதான் எனக்கு ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாங்களாக்கும். என்னையே கண்டுக்க மாட்டாங்க, செத்தா கூட நிம்மதி நினைப்பாங்க. வந்தவங்கள நிம்மதியா வாழ விட்டுருவாங்க.
இருக்கட்டும், நான் இதை சும்மா விட மாட்டேன். சக்தி வரட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு. திரு, நான் முத ஸ்வேதாட்ட பேசணும். ஸ்வேதா இல்லாம அவளை உடனே வீட்டுக்குள்ள கூப்பிடுறேன். வேண்டாம் சித்தப்பா, சக்தி வர வரைக்கும் நான் பாத்துக்கிறேன். ஸ்வேதாவும் வீட்டுக்குள்ள வரமாட்டேன்ட்டா. சக்தி வரட்டும், பேசிக்கலாம். என் மருமக இல்லாத வீட்டுக்குள்ள நான் மட்டும் எதுக்கு? நானும் வாரேன். வேண்டாம் வேண்டாம் சித்தப்பா, இவங்களுக்காக நீங்க எதுக்கு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வாரீங்க? விட்டு கொடுக்கற விஷயத்துக்கு மட்டும்தான் விட்டு கொடுக்கணும். நீங்க இங்கே இருங்க, சக்தி வந்தோடனே பேசிக்கலாம்.
அப்பா, அண்ணன் ஏதோ யோசனையில தான் சொல்லுது. அண்ணன் சொல்றதே கேட்போம்.
சரிம்மா. சரியா திரு, நீ சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன். சரிங்க சித்தப்பா, நான் கிளம்புறேன். இங்க பாருங்க, சும்மா வந்து கத்திட்டு போறான்னா நினைச்சிடாதீங்க. ஸ்வேதாவுக்கு கேட்கவோ பார்க்கவோ ஆள் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. நாங்க எல்லாரும் இருக்கோம். அதை சொல்லிட்டு போலாங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட பேசவே வந்தேன்.
டேய், நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, என்ன வேணாலும் பண்ணிட்டு போ. ஆனா நான் நினைச்சது மட்டும்தான் இந்த வீட்டுல நடக்கும். கிளம்பு கிளம்பு.
ஓ, பாத்துடலாம் பாத்துடலாம், என்ன நடக்குது நானும் பாத்துறேன். வா வாசுகி.
என்னங்க, நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
என்ன
சொல்லிக்கிறேங்க?
சொல்லு.
சின்னத்த, பொண்ணுங்களே பொண்ணுங்களுக்கு எதிரியா இருக்கலாமா? ஆனா ஒண்ணு, நீங்க பூமியில பிறந்ததே பாரம். இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சமா பாரத்தை குறைக்கணும்னு நினைங்க. சரிங்களா சின்னத்த?
ஏய்,
ஏன் பொண்டாட்டி கத்திக்கிட்டு இருந்தீங்க? நீங்க கரெக்டா இருந்தா யாரும் எதுவும் வந்து பேச மாட்டாங்க. இல்லாட்டி எல்லாரும் பேசுறதும் அமைதியா நின்னு கேளுங்க, புரியுதா?
ச்சே, அந்த நாயை வீட்டை விட்டு விரட்டிட்டா பிரச்சனை இல்லைன்னு நினைச்சேன். ஆனா அந்த எலும்பி நாய்க்காக வீட்டுல உள்ளதுக்கு தான் கேட்டு சண்டைக்கு வந்துச்சுக்கன்னு பார்த்தா இப்ப இவன் என்ன பண்றது? நாம ஒண்ணு நினைச்சு செஞ்சா இது ஒண்ணு புதுசா நடக்குது. இதை ஏதாவது பண்ணணுமே. சக்தி வரங்குள்ள இதுக்கு வேற மாதிரி முடிவு எடுக்கணும். என்ன பண்ணலாம்?
போலாமா?
ம்,
சீ, இவ மூஞ்ச பார்த்தாலே பாவம். வாமா.
சரிங்கப்பா.
போங்க போங்க, யார் என்ன பண்ணாலும் என்ன சொன்னாலும் என்ன நான் எப்பவுமே மாத்திக்க மாட்டேன்.
என்னங்க, வலி அப்படியே குறைஞ்சிருச்சு. வலி வந்துருச்சு, நமக்கு குழந்தை பிறந்துரும்னு நினைச்சேன்.
சரிம்மா, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணலாமா? நமக்கு இன்னும் 4 நாள் டைம் இருக்கு.
இல்லைங்க, இருந்தாலும் இன்னும் தலை வேற திரும்பலன்னு சொன்னாங்க. எனக்கு என்னமோ கஷ்டமா இருக்கு.
poomari, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தாத. பொறுமையாரு, நம்ம பையன் வயித்துக்குள்ளேயே இருக்க மாட்டான், சீக்கிரமே நம்மளை பார்க்க வருவான்.
ஆனாலும் டெலிவரி டைம் வந்துருச்சுலங்க. பாருங்க, திரும்பவும் வலியே இல்லை. இனி எனக்கு எப்போ வலி வர?
poomari, என்னடா எல்லாத்துக்குமே இந்த என்ன இருக்கும், நம்ம பிள்ளைய எப்ப பார்க்க போறோம்னு. அதுக்காக கவலைப்பட்டா சரியா போகுமா? இன்னும் 4 நாள் இருக்கு, மறந்துடாத.
ஆமாண்டி, சும்மா இதையே நினைச்சு கவலைப்பட்டு புலம்பாத. இல்லம்மா, இப்ப செக்கப் வந்ததுல இருந்து 2 நாளா டாக்டர் சொன்ன மாதிரி டெய்லி நடக்க, உட்காந்து உட்காந்து எந்திக்க எல்லாம் பண்றேன்ல. வலி வரல ஓகே, ஆனா பிள்ளை தலையும் திரும்பாம இருக்குமா?
இங்க பாரு, குழந்தை பிறக்கிற நேரம் கூட உடனே தலை திரும்பி வரும். நீ அதையே சொல்லாத.
ஆமா poomari.
சார்.
சொல்லுங்க சிஸ்டர்.
மேடம் கிட்ட பேசணும். மேடம் இன்னைக்கு இவங்க இங்கேயே இருக்க சொன்னாங்க. மேடம் நாளை காலையில வந்து என்ன ஏதுன்னு செக் பண்றேன்னு சொல்லிருக்காங்க. அதனால அவங்க இங்க ஹாஸ்பிட்டலே இருக்கட்டும். ஜென்ஸ் நீங்க யாரும் இருக்க கூடாது. கிளம்புங்க சார், காலையில வாங்க.
ஆ சரிங்க சிஸ்டர்.
மேடம் நீங்க வாங்க, உங்களுக்கு ரூம் காமிக்கிறேன், அங்க இருந்துக்கோங்க.
ஆ சரிங்க.
poomari போ.
எதுக்குங்க திடீர்னு இங்கே இருக்க சொல்கிறாங்க?
தெரியலமா, நாளைக்கு மேடம் வந்து செக் பண்றேன்னு இருக்காங்கல்ல, பார்க்கலாம் சரியா?
சரிங்க. திரும்பவும் வீட்டுக்கு போக சொல்கிறாங்களே நினச்சேன். நாளைக்கு மேடம் வந்து பார்த்த பிறகு வலி எதுவும் வந்துச்சுன்னா சந்தோஷம்தான். என்னங்க, நான் வீட்டிலேருந்து இங்கே ஹாஸ்பிட்டல் வர மொத்தல திரும்ப ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது என் பிள்ளைய தூக்கிட்டு தான் வரணும்னு நினச்சிருந்தேன். இப்போ வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்களேன்னு கொஞ்சம் கவலையாக இருந்தது. சரி, இங்கே இருக்க சொல்லியிருக்காங்களே, நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நீயும் அத்தையும் இங்க இருங்க. காலையில நான் வர மொத்தம் அம்மாவை கூட்டிட்டு வாரேன்.
ம் சரிங்க.
அத்தை பாத்துக்கோங்க.
சரி ராஜு.
மாமா வாங்க, நாம கிளம்பலாம். சரியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட இந்த மாதிரி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? ரெண்டு பேரும் உங்ககிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்க தான். என்னன்னு கேக்குறீங்களா?
ஆமாண்டி, சொல்ல வந்துட்டு என்னன்னு கேக்குறீங்களான்னு கேட்டா சொல்லு சொல்லு, எல்லாரும் கேட்பாங்க. கேப்பீங்கல்ல?
<laughs> அது ஒன்றும் இல்லைங்க, என்னோட டெலிவரியை மட்டும் என்னோட ரியல் டெலிவரி, அதாவது என்னோட ஃபர்ஸ்ட் டெலிவரி, அதைத்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சோம். இது வந்து 166வது எபிசோடு நினைக்கிறேன். அதில் காமிச்சிருப்பேன், நான் ஹாஸ்பிட்டல் செக்கப் போயிட்டு அப்படியேவும் என் ஹஸ்பண்டுக்கு பிறந்த நாள்னு கிஃப்ட் வாங்குறது, அப்புறம் கடையில் வடை சாப்பிட்றது, அதெல்லாம் ரியல் தாங்க. அதுலேருந்து இப்போ என்னோட டெலிவரி வரைக்கும் எல்லாமே உண்மைதான். பொண்ணுங்களுக்கு பிரசவங்கிறது திரும்ப மறுஜென்ம மாதிரி. எவ்வளோதான் கஷ்டம் வலி எல்லாம் வந்தாலும் நம்ம குழந்தையோட முகத்தை பார்த்தோன்னே எல்லாமே மறந்துடுவோம்.
அப்படியா?
ஆமாங்க, சும்மா இருக்கணும். அப்புறம் என்னோட இது அப்படின்னு சொன்னோன்னே ரொம்பலாம் எதிர்பார்ப்போட அப்படிலாம் இருக்காதுங்க. குழந்தை பிறக்கிற வரைக்கும் எனக்கு வலியே வரலங்க. டெலிவரிக்கு ஒரு வாரத்துக்கு முன்ன இருந்து என்னங்க எப்போ எனக்கு வலி வரும், எனக்கு மட்டும் வலியே வரல அப்படின்னு என் ஹஸ்பண்டை பாடா படுத்தினேன். <laughs> அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதாங்க poomari டெலிவரி மட்டும் ரியல் ஸ்டோரியா காமிச்சலாமே நினைச்சேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்க கொடுக்குற சப்போர்ட்டு, அன்பு, நீங்க பண்ற லைக்கு, கமெண்ட்ஸ் எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி கடைசி வரைக்கும் உங்க சப்போர்ட்டையும் அன்பையும் எங்களுக்கு கொடுங்க அப்புறம் இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு.
ப்ளீஸ்.
கரெக்டா பேசியிருக்கேனான்னு தெரியல. ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தா உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சுக்கோங்க.
ஓகேவா? அப்புறம் என் ஹஸ்பண்டை கூட்டிட்டு போயேவும் சஸ்பென்ஸ் கிஃப்ட் வாங்கினேன்ல, <laughs> அது அவங்களோட பிறந்த நாளுக்கு கொடுத்தேன்னா என்ன பண்ணேன்னு உங்களுக்கு அப்புறம் வீடியோவில் காமிக்கிறேன். சரி, ஓகே, பாய்.
பாய்ங்க.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட அன்புக்கு எப்பவும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, bye.